Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ டுடே எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா office தான். ஸோ ஒரு பில்லு ஒன்று வாங்கணும், அதனால் போயிட்டுருக்கேன். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால தான் வாக்கிங் நடந்தே போயிட்டுருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் வந்து இங்கேருந்து வாக்கபிளில். ரொம்ப வெயில், சரியான வெயில், அப்படியே மண்டை பொளக்கிற மாதிரி இருக்குது வெயில். ஏன் ஸ்கூட்டிலாம் எடுத்துக்கிட்டு போகல, ஸோ பஸ்ஸில் தான். பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வந்து ரிட்டன் வந்தாச்சு. இதில் என்ன ஒன்று ப்ராப்ளம் அப்படின்னாக்கா, அந்த ஒரு ரவுண்டான ஒன்று இருக்குது. ரவுண்டானால நம்ம கிராஸ் பண்ணுறது தான் பயமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அங்கே நிறைய ஆக்சிடெண்ட்டு நடந்திருக்குதுங்களா. ஸோ அதனால் அதை பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணுவேன். பார்த்து கிராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்தாண்ட சைடு ஓரமாக வந்து இந்த கிளிப்பு வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்குறேன். டைமிங் பார்த்திங்கனாக்கா லேட்டு தான். ஸோ எல்லோரும் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, இல்லைல்லாம் லஞ்சுக்கெலாம் போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே போனேன். ஸோ இருந்தாங்க. போயிட்டு வாங்கிட்டு ரிட்டன் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆர்டர் வைஸாக சொல்லணும் அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்புறம் தான் நான் போடக்கூடிய வீடியோ வரும். Okay, bye, see you that.